ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சனி தசை சனி புக்தி நடக்கும் காலங்களில் வந்து நீங்கள் எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் உங்களுக்கு வந்து அந்த சனி தசை வந்து யோகமாக இருந்தால் யோகமாகவும் பாதகமாக இருந்தால் சாதகமாகவும் வேலை செய்யும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். அந்த என்ன பரிகாரம் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னால் வந்து வீடியோவை நண்பர்கள் வந்து முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இந்த சனி தசை வந்து உங்களுக்கு வந்து யோகமாக செய்யணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து அவங்க ராசி யோகராக இருக்கணும். அதாவது ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, கும்பம், மகரம் இந்த ராசி மற்றும் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சனி பகவான் வந்து வெகுவாக வந்து உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து அவயோகராக வந்தால், அதாவது மேசம், விருச்சகம், தனுசு, மீனம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. கடகம், சிம்மம் இந்த ராசியெல்லாம் வந்தீங்கன்னா சனி சனி வந்தார் அப்படின்னால சனி யோகமாக இருந்தாலும் வெளுத்துட்டு தான் இருப்பார். அடினா அடிதான், உதனா உதை தான். அப்போ நம்மளுக்கு வந்து அவர் கொடுக்கணுங்கிற அமைப்பில் இருந்தாலுமே முணங்கி கொண்டே கொடுப்பாரே தவிர பெரிதளவு வந்து அள்ளி கொடுக்கணுங்கிற அப்படிங்கிற அமைப்பில் வந்து அவர் செயல்பட மாட்டார். அப்போ அவர் அப்படி அவர் செயல்படணும் அப்படின்னாச்சுன்னா அவர் வந்து நம்ம ராசி லக்கணத்திற்கு வந்து யோகமாக யோகமான இடத்துல வந்து யோக கிரகங்களோட சேர்ந்து இருந்து சனி என்று சொல்லக்கூடிய அந்த அழுக்கு அழுக்கு என்று சொல்லக்கூடிய சனி பகவானின் அந்த தன்மை வந்து ஃபில்டர் பண்ணணும். அப்படின்னா குருவோட சேர்ந்து இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லது பண்ணுவார். இருந்தாலும் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். சரி, இந்த சனி பகவான் வந்து கெட்டு போயிட்டாருன்னு எப்படி தெரிஞ்சுக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு இடங்கள்ல இருந்தாலும் சரி, அல்லது சனி செவ்வாயோட ராகுவோட சேர்ந்து இருந்தாலும் சரி, கேதுவோட சேர்ந்து இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த சனி பகவான் வந்து கெட்டு போயிருக்கிறார், நம்மளுக்கு வந்து சாதகமாக செயல்பட மாட்டார். அது வந்து சனி பகவான் வந்து பன்னிரெண்டு ராசியில யாருக்கு எப்படி இருந்தாலும் சரி, சனி பகவான் தசை வந்தாலே நல்லா செக் பண்ணி பாருங்க. முதல்ல வந்து சனி யோகமாக இருந்தாலும் அவர் பாதகமாக இருந்தாலும் சனி தசை சனி புத்தி வந்த உடனே முதல்ல மூட்டுக்கு கீழே வந்து வலி ஆரம்பிச்சிடும். கால் வலி, தொழில் பிரச்சனை இதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பாரு. வீட்டை சுற்றி வந்து காக்கா சுற்றிட்டே இருக்கும். நம்ம கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி சனி வர போறாரா காக்கா சுற்றி கணக்கு பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை சுற்றி வந்து துர்நாற்றங்கள் அடிக்க ஆரம்பிச்சிடும். வீட்டில் வந்து ஜலாதார தண்ணி வெளியே போகாது, வெளியே போகாமல் அடைச்சிட்டு தண்ணி தண்ணி வாசம் வருவது, வீட்டுக்கு முன்னால் ஒரு ஒரு சாக்கடை வந்து சுத்தம் இல்லாமல் அடைச்சி அங்கேருந்து நாத்தம் வருவது, வீட்டில் பார்த்தீங்கன்னா கக்கூஸ் குழி சொல்கிறோம்ல, லெட்டின் பாத்ரூம், இந்த இடங்களே பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து உள்ளே போனாலே ஒரு வித கவிச்ச வாடைகள், ஒரு வித அந்த வாடைகள் கெட்ட துர்நாற்றங்கள் வர ஆரம்பிச்சிடும். இப்படி வர்றதுனாலே சனி வந்து உள்ளே என்ட்ராக போறாருன்னு அர்த்தம். அப்போ அந்த சனி வந்தவன் முதல்ல அதை தான் செய்வார். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு யோகமாக கொடுக்கணுமா பாதகமாக கொடுக்கணுமா அப்படிங்கிறத வந்து அவர் உட்காந்து யோசிப்பார். அவர் உங்களுக்கு ஜாதகம் தகுந்தப்பார். இப்போ இந்த சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியோடோ எட்டாம் அதிபதியோ பன்னெண்டாம் அதிபதியோடோ சேர்ந்து இருந்தாலும் சனி பகவான் கெட்டு போய்விட்டார். அடுத்து வந்து சனி பகவான் மாரகாதிபதியாகவோ பாதகாதிபதியாகவோ அல்ல வந்திருந்தாலும் உங்களுக்கு கெட்டு போயிருக்கான்னு அர்த்தம். அப்போ சனி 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 பகவான் வந்து செவ்வாய் ராகு செவ்வாய் ராகு கேது போன்ற பாவகிரகங்களோடு இருந்தாலும் அப்படி எடுத்துக்கலாம். சரி, சனி திசை தான் நேரடியாக வரணுமா அப்படின்னு கணக்கு கிடையாது. ஒரு கிரகம் சனி சனி பகவான் என்று சொல்லக்கூடிய பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து உங்களுக்கு யோகமாக அல்லது பாதகமான கிரகம் வந்து திசை புத்தி நடத்தினாலும் அதில் சனி பகவானின் கண்ட்ரோல் உங்கள் கைக்கு வரும். ஏன்னா சனி பகவான் வந்து எந்தெந்த இடத்துல உட்கா உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த இடத்தையும் கெடுப்பார், பார்க்குற இடத்தையும் கெடுப்பார். அப்போ சனி பகவானுக்கு வந்து மூணு ஏழு பத்து இந்த பார்வை இருக்குல்ல, இந்த மூணு ஏழு பத்து பார்வையால் வந்து அவர் எங்கெங்கே பார்க்குறாரோ, சாரி ஆமாம் மூணு ஏழு பத்து இந்த பார்வையால் எங்கெங்கே பார்க்குறாரோ அந்த ஸ்தானம் வந்து அடிபடும். அவர் வந்து யோகாதிபதியாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, உங்கள் லக்கணத்துக்கு அவர் ஐந்தாம் அதிபதி யோகாதிபதி, அவரே வந்து யோகாதிபதியாக வர்றாரு. ஆனால் அவர் பார்வை வந்து மூணாம் இடத்துல விழும்போது என்ன ஆகுன்னா, அந்த மூணாம் இடம் வந்து கனெக்ட் பண்ணி பாருங்க, எந்த இடமா வருதோ அந்த இடம் சம்பந்தமான ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கும். அதில் வந்து நமக்கு கிடைக்காத தடையாக இருக்கும். சில பேர் போராடி தான் வாங்குற சூழ்நிலை உருவாகும். இதெல்லாம் சனி பகவானின் தன்மை. இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு யோகமாக செய்யணும் அப்படின்னாச்சுன்னா சிம்பிளாக ஒரு சின்ன சின்ன பரிகாரங்களை வந்து நீங்கள் அந்த தசாபுத்தி வரும் காலங்களை செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கெடு பலன்கள் நடக்கிற அன்பர்களுக்கு வந்து அந்த கெடு பலன் நடக்காமல் அந்த திசை வந்து அப்படியே கடந்து போகும். யோகமாக இருக்கிறவங்களுக்கு என்னென்னாங்கன்னா, ஏற்கனவே உங்களுக்கு வந்து பத்து கோடி வரணும் அமைப்பு இருந்தால் கூட அஞ்சு கோடி சேர்ந்து வரும். இதுதான் யோகம் அவயோகம். சரிங்களா? சரி, இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. இந்த சனி திசை வரும் காலங்களில் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஒரு சின்ன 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 பரிகாரம் தான். பெருசாலாம் சொல்ல பரிகாரம் சொல்ல போகிறதே கிடையாது. அந்த பரிகாரங்களை வந்து நீங்கள் வாழ்க்கையில் நடைமுறை செஞ்சுட்டு இருந்தாலே உங்களுக்கு வந்து சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்துக்கு யோகா எந்த எந்த இடத்துல உட்காந்துருக்கிறாரோ அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு வந்து கெடு பலன்களையும் நற்பலன்களையும் வந்து நீங்கள் ராசி தகுந்த மாதிரி அவர் பிரித்து பிரித்து கொடுப்பார்ல, அதில் வந்து உங்களுக்கு நல்ல பலனை அதிகமாகவும் கெட்ட பலனை கொடுக்காமல் கடந்தும் போவார். சரி, சனி தசையோ சனி புக்தியோ வந்தாச்சு, நம்ம என்ன பண்ணால் ஜெயிக்க முடியும் அப்படின்னாச்சுன்னா சிம்பிள் பரிகாரம் தான். சனி அப்படின்னா பழசு, சனின்னா செருப்பு. உங்கள் செருப்பு வந்து நல்லா பாருங்கள், பழைய செருப்பாக இருக்கும். பழைய செருப்பாக நீங்கள் நீங்கள் வந்து போட்டுட்டு இருக்கும்போது என்ன ஆகுன்னா சனியின் ஆதிக்கம் உங்களுக்கு அதிகமாகி அதனால் வரும் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அப்போது அந்த சனியோட சுக்கிரன் சேர்க்க வேண்டும். சனியோட சுக்கிரன் சேர்த்தா அப்படின்னாச்சுன்னா சுகபோகமான வாழ்க்கையை சனி பகவான் கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? பழைய செருப்பை தூக்கி அப்படி கொண்டு குப்பையில் போட்டுட்டு சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய விலை உயர்ந்த அழகான அலங்காரமாக இருக்கிற ஒரு அழகான விலை கூடின செருப்பு ஒன்று வாங்கி நீங்கள் காலில் மாட்டிங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே சுக்கிரனும் சனியும் சேர்ந்துருவாங்க. ஏன்னா அழகு அப்படிங்கிறது சுக்கிரன், செருப்பு அப்படிங்கிறது சனி. இந்த இருவருமே ஒன்றா சேர்ந்துருவாங்க. அந்த இரண்டுமே ஒன்றா சேரும்போது என்ன ஆகுன்னா சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்க அன்பர்களுக்கு வந்து யோகம் சிறப்பாக இருக்கும். எப்போவுமே சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்க அன்பர்களுக்கு வந்து யோகம் சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இப்படி உருவாக்கிக்கிட்டு நீங்கள் போடும்போது என்னன்னா சனியால் கிடைக்க வேண்டிய தொழில் லாபங்கள் சிறப்பாக இருக்கும். சனி பகவானால் வர வரக்கூடிய கெடு பலன்கள் கம்மியாக இருக்கும். அப்போ நல்ல சொந்த தொழில் செஞ்சு தொழிலில் வந்து லாஸ் ஆகாமல் இருக்குது, தொழிலில் வந்து நல்ல லாபம் இல்லாமல் இருக்க அன்பர்கள் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் உங்கள் த உங்கள் காலில் வந்து செருப்பு வந்து விலகுன செருப்பு நீங்கள் போட்டு பழகிட்டு வந்துகிட்டே இருங்க. கண்டிப்பாக தொழிலில் வந்து உங்களுக்கு பெரிய அளவு பெரிதளவு லாஸ் இருக்காது, லாபங்கள் அதிகமாக இருக்கும். இது வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம்.
எப்போவுமே விலகுன செருப்பு, நீங்கள் விலகுன கருப்பு செருப்பு கம்பெனி செருப்பாக போட்டு விலகுன செருப்பு போடும்போது அங்கே வந்து சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கும்பொழுது அங்கே வந்து உங்களுக்கு மகாலட்சுமி யோகம் சிறப்பாக செயல்படும். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து சுக் சனியின் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய வயதான முதியவர் இருக்கிறாங்கல்ல, வயதான முதியவர், வயதான மூதாட்டி இருக்கிறாங்கல்ல, தாத்தா பாட்டின்னு சொல்கிறோம்ல, இதில் வயதானவங்க நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க எடுக்கணும் கிடையாது, அடுத்த நபர்கள் எடுக்கணும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. அது வந்து பரிகாரத்துக்கு பெரிய அளவு பலிக்காது. அடுத்தவங்களுக்கு, அதாவது நம்மளோட ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்க, வயதானவங்க, நடக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு கைத்தடி, சரிங்களா, ஒரு கைத்தடி அவங்களுக்கு வந்து ஒரு செட் துணி எடுத்து கொடுக்கறது. அந்த வயதானவங்களுக்கு வந்து கைத்தடி, ஒரு கண்ணாடி, கண்ணாடி போகிற அன்பர், அந்த அன்பராக இருந்தால் அவங்க கண்ணாடி, அதே சமயத்தில் வந்து விலகுன செருப்பு, அவங்களுக்கு வந்து துணிமணி, ஒரு செட் புது துணிமணி எடுத்து கொடுத்து அவங்களுக்கு வந்து நீங்கள் அவங்களோட காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க கூட அவசியம் கிடையாது. ஆசீர்வாதம் வாங்கினா சிறப்பு. ஆனால் நமக்கு வந்து ஈகோ தடுக்கும்ல. ஏன்னா அவங்க வந்து வயசானவங்க கூட காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நம்ம ரொம்ப யோசிப்போம். அது நம்மளோட ஏழ்மையாக இருக்கிறவங்க நம்ம ஆசீர்வாதம் யோசிப்போம்ல. யோசனை பண்ணாமல், சரிங்களா, யோசனை பண்ணாமல் ஈகோவை, சனினா ஈகோ, ஈகோவை விட்டுட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்க அப்படின்னா சரி, அந்த திசை புத்தி அப்படியே சிறப்பாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். யோகமாக இருந்தால் பல கோடிகளையும், யோகம் இல்லாமல் இருந்தால் பல கோடிகளை நஷ்டம் பண்ணாமல் அப்படியே கடந்து போகும். அப்போது நம்ம சனி பகவானை இயக்கிறதுக்கு வந்து இப்படி தான் இயக்க முடியும். நேரடியாக இயக்க நேரடியாக இயக்கிறது வந்து அப்படிங்கிறது வந்து இப்படி இயக்கும்போது என்ன ஆகுன்னா, உங்களுக்கு வந்து அந்த சனி பகவான், சனி பகவானை யார் வயதானவங்க, அவங்க சந்தோஷப்பட்டு நல்லா ஐயா நல்லா இருக்கு, உனக்கு ஒரு குறையும் வரான்னு சொன்னாங்கன்னா அதுதாங்க பரிகாரம். அவங்க வாயில வர்றதான் வார்த்தை, அதுதான் உங்களுக்கு தெய்வ வாக்கு, சனியின் வாக்கு. நல்லா இருன்னு சொல்லிட்டாங்கல்ல, கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, வாழ்க்கையில் கஷ்டமே வராது. இது இப்படி நீங்கள் ஒவ்வொரு பரிகாரங்களாக செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுன்னா, இதை வந்து நம்ம எப்படி செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கி கொடுக்கணும். ஒரே ஆளுக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை விதவிதமாக ஆளுக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு ஆளுக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, வசதி வாய்ப்பு நிறையா இருக்கிறவங்க நூறு பேருக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, நீங்கள் எத்தனை பேருக்கு வாங்கி கொடுக்குறீங்களோ கொடுக்குறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக, உங்களுக்கு சாதகமாக சனி பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவர் யோகரோ அகோ அவயோகரோ ஆறு எட்டு பன்னெண்டு எதையுமே நீங்கள் கணக்கில் எடுக்க வேண்டாம். இதை செஞ்சுட்டு இருந்தாலே போதும், உங்களுக்கு உடலில் இருக்கிற பிரச்சனையும், தொழிலில் இருக்கிற பிரச்சனையும், மனசில் இருக்கிற பிரச்சனையும், மனசில் வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சனி தசை உள்ளே வந்துட்டுனாலே அவங்க மனசு வந்து ஊனமாயிரும். ஏன்னா சனினா ஊனம், மனசு ஊனமாயிரும். என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கூட வளர முடியல, என்ன பாரு நம்ம கூட இருக்கிற வேகமாக வளர்றாங்கிற ஒரு ஈகோ, ஒரு பொறாமை, அந்த மனசு ஊனமாகும். அந்த ஊனம் ஆகாத நிலைமைக்கு அந்த சனி பகவான் உங்களை மாற்றி கொண்டு வந்து உங்களுக்கும் அட அவன் எப்படியே இருந்து போகிறான்ப்பா, நம்மளுக்கு நல்லா போயிட்டு இருக்குது, சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த மனநிலையை மாற்றி கொடுப்பார். அப்போ சனி பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் இப்படியே இயக்கிட்டு இருந்தே அப்படின்னா வாழ்க்கை ஜெயிச்சிடலாம். அடிக்கடி வந்து வயதானவங்களுக்கு வந்து அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. சாப்பாடு, ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்கன்னா ஒரு தண்ணி ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுருக்கும் என்னாகுன்னா, சனி திசை மட்டுமல்ல, ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அந்த சனி, இந்த சனி, எத்தனை சனி வந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து இரக்கங்கள் இருக்காது. ஏற்றங்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, இரக்கங்கள் இல்லாமல் அப்படியே நகண்டு போனாலே நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் பெரிய வெற்றி. ஐம்பது லட்ச ரூபா ஐம்பது ரூபா சம்பாதிச்சு வச்சிருப்போம், டக்குன்னு ஏழரை சனி உள்ளே வருது, இல்லைன்னா ஒரு ஏ ஒரு சனி தசை உள்ளே வருது, ஐம்பது கோடியும் சீர ஜீரோ பண்ணிட்டு மறுபடியும் நம்ம ஐம்பது கோடி கடன் வாங்கினா கடன்காரன் ஆகிறோம்ல, அதுக்கு அந்த திசை வந்து ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே கடந்து போச்சுன்னா அந்த ஐம்பது கோடி மிச்சம். திசை மட்டும் நாள் மட்டும் தான் கடந்து போகுது, நாளை கடத்தினாலே போதும். சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து உங்கள் பரிகாரங்களை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா எல்லா தெய்வமும் வந்து உங்களுக்கு அருள் கொடு அருள் கொடுக்கும். ஏன்னா சனி கர்மக்காரகன், கர்மக்காரகன் கர்மம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை செய்யறதுக்காக கர்மாவை கழிக்கிறதுக்காக அவர் உள்ளே வரும்போது என்ன ஆகுன்னா தெய்வங்கள் விலகி நிற்கும், அக்கக்கா விலகி நிற்கும், நம்மக்கிட்ட நிற்காது. அப்போ நீங்கள் இப்படி பரிகாரங்கள் செய்யும்போது என்ன ஆகுன்னா சனி பகவானே அவ்வளோ தெய்வங்களையும் கூப்பிட்டு உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் அவ்வளோத்தையும் கூப்பிட்டு பக்கத்தில் விட்டு, அட எனக்கு அவன் திருப்தியாக செஞ்சிருக்கானாப்பா, அவங்களுக்கு வேணுங்கிற கூடு, நான் அவன் கெடுக்க கெடுக்குன்னு தான் வந்தேன், ஆனால் கெடுக்கிற சூழ்நிலை இல்லை, என்னை சந்தோஷப்படுத்திட்டு இருக்கிறான், நான் அதனால் நான் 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 நியூட்ரலாக கடந்து போயிட்டு இருக்கிறேன், நீங்கள் பக்கத்தில் இருந்து உங்கள்கிட்ட என்ன கேட்குறாங்களோ அந்த வார்த்தைலாம் கொடுங்கன்னு சொல்லி அந்த சனி பகவானே இஷ்ட தெய்வம் குலதெய்வம் அனைத்து தெய்வத்தையும் உங்கள்கிட்ட நிப் நிப்பாட்டி விட்டுட்டு போவோம். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை சிறக்கும். சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தையும் அந்த பார்க்குற இடத்தையும் அவர் நாசம் பண்ணாமல் அப்படியே அவர் கடந்து போவாரே தவிர உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். இது என் அனுபவத்தில் நான் கண்ட ஒரு சில பரிகாரங்களை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தொடர்ச்சியாக செஞ்சிட்டு வாங்க, வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து எந்தவித குறையும் இல்லாமல் சிறப்பாக இருப்பீங்க. அப்படி சிறப்பாக இருக்கிறதற்கு என் தாய் முத்தாரம்மன் அருளால் எல்லாரையும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.